ஒரே பாறையில் மெய் மறக்கச் செய்யும் எல்லோரா கைலாசநாதர் கோவில் சிறப்புகளும் அம்சங்களும். ஒற்றை பாறையாலான ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான பழங்கால கைலாசநாதர் கோவிலைப் பற்றியும் அதன் வரலாறு மற்றும் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை இப்பதிவில் பார்ப்போம். ஒற்றை பாறையாலான ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகள் பழமையான பழங்கால கைலாசநாதர் கோவிலைப் பற்றியும் அதன் வரலாறு மற்றும் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை இப்பதிவில் பார்ப்போம். எல்லோரா குகை கோயில். எல்லோரா குகை கோயில் முந்தைய காலத்து மன்னர்கள் ஆட்சியின் பெருமையே அவர்கள் கட்டும் கோவில்கள்தான். அனைத்து நாட்டு மன்னர்களும் போட்டிட்டு கோவில்களை கட்டுவார்கள். அந்த போட்டியிலும் விதவிதமான சிந்தனைகள் அவர்களுக்கு தோன்றி வித்தியாசமான அமைப்பில் கோவில்களை வடிவமைப்பார்கள். பண்டைய காலத்தில் முக்கிய தெய்வமாக சிவனையே வழிபட்டு வந்துள்ளனர். ஆகையால் சிவனுக்காக பல முக்கியமான கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்றைப் பற்றி இப்போது பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் உள்ள அவுரங்காபாத் நகரிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான பண்டைய காலத்து இந்து கோவில் அமைந்துள்ளது. இதனை கைலாசா கோவில் என்று அழைப்பார்கள். இதனின் முக்கிய தெய்வம் சிவன். சிவனை முக்கிய தெய்வமாக கொண்டு கட்டப்பட்ட முப்பத்து நான்கு பெருமை வாய்ந்த கோவில்களில் இது ஒன்றாகும். இதனை எல்லோரா குகை, எல்லோரா கேவ்ஸ் கோயில் என்று அழைப்பார்கள். எட்டாம் நூற்றாண்டில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கைலாசா கோவில் அமைந்தது. மேலும் இந்த கோவிலை ஒரே பாறையில் செதுக்கியதுதான் இதனின் முக்கிய அம்சமாகும். ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அதிசய குகை கோயில். எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அதிசய குகை கோயில் இராஷ்டிரகூட வம்ச மன்னர் கிருஷ்ணா என்பவரால் இக்கோவில் கட்டப்பட்டது. ஆறாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பகுதியை ருஷ்டிரகூடா வம்சம் ஆட்சி செய்தது. இந்த கோயில் கிமு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஏழாயிரத்தி இனப்பின் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த கோயில் கைலாசா மலையை ஒட்டியவாறு அதனை பார்க்கும் திசையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்து மதத்தின் கூற்றுப்படி சிவன் உண்மையாக இங்கு வசிப்பதாக நம்பப்படுகிறது. லேசர் கட் தொழில்நுட்பம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கோவிலில் உள்ள தூண்களின் அடையாளங்களை வைத்து கூறுகையில் இந்த கோவிலை உளியினால் செதுக்கிய அடையாளங்கள் காணப்படுகிறது என்றும், மேலும் இதனை செதுக்க மூன்று வகையான உளிகளை பயன்படுத்தியுள்ளனர் என்றும் கூறியுள்ளனர். இந்த கோயில் மேலிருந்து செங்குத்தாக கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த கட்டுமான பணியில் இருந்த முக்கிய கலைஞரால் முன்பக்கத்திலிருந்து செதுக்குவதில் சிரமம் இருந்திருக்கலாம் என்றும், அதனால் கூட மேலே இருந்து செங்குத்தாக இந்த கட்டிடத்தை கட்டியிருப்பார் என்றும் கூறுகிறார்கள். இந்த ஒற்றைக்கல் கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்காக இருபது ஆண்டு காலத்தில் சுமார் நாலாயிரம் டன் நீண்ட பாறைகள் வெளியேற்றப்பட்டன என்று ஆய்வில் கூறுகிறார்கள். கைலாச கோயில் கட்டுவதற்கான திட்டம். கைலாஷ் கோயிலை உருவாக்குவதில் விருபக்ஷ கோயிலின் கட்டடக் கலைஞர்கள் பங்களித்தார்கள் என்று நம்பப்படுகிறது.
கட்டடக் கலைஞர்களுக்கு ஏற்கனவே கோயில் கட்டுவதற்கான முழு வடிவமைப்பும் மாதிரியும் தயாராக இருந்திருக்க வேண்டும் என நம்பப்படுகிறது. அதனால்தான் ஒரு மன்னரின் வாழ்நாளில் இதுபோன்ற அளவிலான ஒரு கோவிலைக் கட்டுவதற்கு குறைந்த முயற்சிகள் எடுத்திருக்கிறது என தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். முகலாய ஆட்சியாளர்களில் ஒருவரான ஒளரங்கசீப் கைலாஷ் கோயிலை அழிக்க ஒரு முயற்சியை மேற்கொண்டார். ஆனால் அவர் தனது திட்டங்களில் அதிக வெற்றியை பெற முடியவில்லை. அவரால் செய்ய முடிந்ததெல்லாம் இங்கேயும் அங்கேயும் ஒரு சிறிய சேதம்தான். முக்கிய கட்டமைப்பிற்கு எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. எல்லோரா குகைகள் பல்வேறு வம்சங்களின் காலத்தில் கட்டப்பட்டன. இருப்பினும் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் காலச்சூரி வம்சங்களின் காலகட்டத்தில் இவை மிகவும் பிரபலமடைந்தன. மேலும் ஆறு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை காலச்சூரி காலத்தில் சில இந்து குகைகளும், எட்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை ராஷ்டிரகூட வம்சத்தின் ஆட்சியின் கீழும் இக்குகைகள் கட்டப்பட்டன. முக்கிய தகவல்கள். பல்வேறு வம்சங்கள். எல்லோரா குகைகள் ஒரே வம்சத்தால் கட்டப்பட்டவை அல்ல, மாறாக பல நூற்றாண்டுகளாக பல்வேறு வம்சங்களின் கீழ் கட்டப்பட்டு செதுக்கப்பட்டவை. ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூட வம்சத்தின் ஆட்சிக் காலத்தில் இக்குகைகள் மிகவும் பிரபலமடைந்தன. எட்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை அவர்கள் இக்குகை கட்டிடக்கலைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செய்துள்ளனர். காலச்சூரி வம்சத்தின் காலகட்டம் ஆறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி முதல் எட்டாம் நூற்றாண்டின் இறுதி வரை காலச்சூரி வம்சத்தின் கீழ் சில இந்து குகைகள் கட்டப்பட்டன. யாதவ வம்சத்தின் காலம் பதினோரு பார் இரண்டாம் நூற்றாண்டுகளில் யாதவ வம்ச காலத்திலும் இக்குகைகளில் சில பணிகள் நடந்தன. எனவே எல்லோரா குகைகள் பல நூற்றாண்டுகளின் உழைப்பை பிரதிபலிக்கின்றன. மேலும் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் காலச்சூரி வம்சத்தின் காலம் இக்குகைகளில் மிகவும் சிறப்பானது என்று கருதப்படுகிறது. கற்பனைக்கு எட்டாத மாய உலகம். ஒரே மலையில் நூறு குகைகள். இருநூறு ஆண்டுகளாக கட்டப்பட்ட எல்லோரா மன்னர்களின் ஆட்சிக் காலத்தில் அவர்களுக்குப் பெருமையைச் சேர்த்தது அவர்களின் கட்டுமான நுட்பங்கள்தான். அதிலும் ஆன்மீகத் தலங்களின் கட்டடக் கலையில் ஒரு தனி சிறப்பே இருந்துள்ளது. அனைத்து நாட்டு மன்னர்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஆன்மீகத் தலங்களை எழுப்பி வந்தனர். விதவிதமான கற்பனைத் திறன்களை வெளிப்படுத்தி வித்தியாசமான அமைப்பில் ஆன்மீகத் தலங்களை வடிவமைத்து வந்தனர். மன்னர்களின் ஆட்சிக் காலத்தில் அவர்களுக்குப் பெருமையைச் சேர்த்தது அவர்களின் கட்டுமான நுட்பங்கள்தான். அதிலும் ஆன்மீகத் தலங்களின் கட்டடக்கலையில் ஒரு தனிச்சிறப்பே இருந்துள்ளது. அனைத்து நாட்டு மன்னர்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஆன்மீகத் தலங்களை எழுப்பி வந்தனர். விதவிதமான கற்பனைத் திறன்களை வெளிப்படுத்தி வித்தியாசமான அமைப்பில் ஆன்மீகத் தலங்களை வடிவமைத்து வந்தனர். அதற்கு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், மதுரை மீனாட்சியம்மன் கோயில், லேபாக்ஷி கோயில் போன்ற இடங்களை சான்றாக சொல்லலாம். இக்கோயில்களில் எல்லாம் ஒற்றைக் கல்லினால் செய்யப்பட்ட மிகப்பெரிய சிற்பங்களை நாம் காணலாம்.
ஆனால் ஒரே பாறையில் குடையப்பட்ட மிகப்பெரிய கோவில் ஒன்று மகாராஷ்டிர மாநிலத்தில் இருக்கிறது. எல்லோரையும் மயக்கும் அக்கட்டிடக்கலை உன்னதத்தை பற்றி இத்தொகுப்பில் விரிவாக காணலாம். எல்லோரா குகையின் வெளிப்புறம் இந்தியாவின் பெருமை. எல்லோரா குகைகள் பழமையும் பெருமையும் வாய்ந்தவை. இந்தியாவின் கலைப்படைப்புகள் இன்றளவும் உலகத்தின் கவனத்தை கவர்வனவாகவும் வியப்பூட்டுவனவாகவும் விளங்குகின்றன. அத்தகைய கலைப் பொக்கிஷங்களின் கூடாரமே எல்லோரா. அஜந்தா, எல்லோரா, எலிபண்டா குகைகள் என வெறும் கற்களையும் மலைகளையும் தங்கள் உளிகளால் காவியங்கள் ஆகியுள்ளனர் அக்காலத்து சிற்பிகள். மகாராஷ்டிரம் பல்வேறு கலாச்சாரத்திற்கு மட்டுமல்லாது பல்வேறு மதங்களுக்கும் சொந்தமான ஊராகும். மதங்கள் அங்கு தோன்றாவிட்டாலும் மதங்களுக்கு ஆதரவும் அடைக்கலமும் கொடுத்த ஊர். எனவே புத்த மதம், சமணம், சைவம் என்று முப்பெரும் மதச் சின்னங்களை அங்கு ஒரே இடத்தில் காணலாம். அப்படிப்பட்ட இடம்தான் இந்த எல்லோரா குகை. எல்லோரா குகையினுள் இருக்கும் புத்தர் சிலை. எல்லோரா குகையின் வரலாறு மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அவுரங்காபாத் நகரிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீ தொலைவில் அமைந்திருக்கும் எல்லோரா குகையினுள் இருக்கும் கைலாசா கோவில் தான் உலகில் ஒற்றைக் கல்லில் குடையப்பட்ட மிகப்பெரிய கோவிலாகும். இந்த எல்லோரா சிற்பங்கள் ராஷ்டிரகூடர் மற்றும் யாதவ வம்சத்தினரால் கட்டப்பட்டதாகும். சரணாந்திரி மலையில் அமைந்திருக்கும் குகைகளில் பதினேழு குகைகள் ஹிந்து கோவில்களாகவும், பன்னிரண்டு பௌத்த கோவில்களாகவும், ஐந்து ஜைன கோவில்களாகவும் இருக்கின்றன. அருகருகே வெவ்வேறு மத கோவில்கள் இருப்பது அக்காலத்தில் நிலவிய மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்த கோவில்கள் ஆறு ஒன்பது ஆம் நூற்றாண்டிற்குள் கட்டப்பட்டவையாக இருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. எல்லோரா குகையின் வரலாறு மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அவுரங்காபாத் நகரிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீ தொலைவில் அமைந்திருக்கும் எல்லோரா குகையினுள் இருக்கும் கைலாசா கோவில் தான் உலகில் ஒற்றைக் கல்லில் குடையப்பட்ட மிகப்பெரிய கோவிலாகும். இந்த எல்லோரா சிற்பங்கள் ராஷ்டிரகூடர் மற்றும் யாதவ வம்சத்தினரால் கட்டப்பட்டதாகும். சரணாந்திரி மலையில் அமைந்திருக்கும் குகைகளில் பதினேழு குகைகள் ஹிந்து கோவில்களாகவும், பன்னிரண்டு பௌத்த கோவில்களாகவும், ஐந்து ஜைன கோவில்களாகவும் இருக்கின்றன. அருகருகே வெவ்வேறு மத கோவில்கள் இருப்பது அக்காலத்தில் நிலவிய மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்த கோவில்கள் ஆறு ஒன்பதாம் நூற்றாண்டிற்குள் கட்டப்பட்டவையாக இருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் பழம்பெரும் கைலாசநாதர் கோவில் புகழ்பெற்ற கைலாசநாதர் கோவில் கியோபி ஏழாயிரத்தி ஏழு ஏழு எண்பத்தி காலகட்டத்தினுள் ராஷ்டிரகூடர் வம்சத்தை சேர்ந்த முதலாம் கிருஷ்ணா என்ற அரசரின் ஆட்சி காலத்தில் கைலாசநாதா கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் எனக் கூறப்படுகிறது. இக்கோவிலின் மூலவராக சிவபெருமான் இருக்கிறார். இந்த கோவிலை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகியிருக்கின்றதாம். சிவபெருமானின் உறைவிடமான கைலாச மலையை மறுவுருவாக்கம் செய்யும் நோக்கோடு இந்த கைலாசநாதா குடைவரை கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது.
மற்ற பொதுவான கோவில்களில் இருப்பதைப் போன்றே இந்த குடைவரை கோவிலும் கட்டப்பட்டிருப்பதுதான் விஷயமாகும். கற்தூண்கள், ஜன்னல்கள், உள் மற்றும் வெளிவிகாரங்கள், மிகப்பெரிய மண்டபம் இவையெல்லாவற்றிற்கும் மேலாக இக்கோவிலின் மத்தியில் இருக்கும் மிகப்பெரிய சிவலிங்கம் போன்றவை திராவிட குடைவரை கட்டிடக்கலையின் உச்சமாக இருக்கின்றன. தாயிர ஆண்டுகள் பழமையான கயாச்சரியமூட்டக்கூடிய லாசநாதர் கோவில், ராவணனின் கம்பீரமான சிற்பங்கள். இந்த கைலாசநாதர் ஆலயத்தில் ராவணனின் கம்பீரமான சிற்பங்கள் அமைந்துள்ளன. பார்வதியோடும் நந்தியோடும் சிவன் இருக்கும் கயிலையை ராவணன் தூக்கி எறிய முயலும் காட்சிகள் மிக நுட்பமாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. ராவணன் தனது பத்து தலைகளில் ஒன்பது தலைகளை ஈசனுக்கு காணிக்கையாகத் தர, அந்த ஒன்பது தலைகளையும் ஈசன் மாலையாகக் கோத்து அணிந்திருக்கும் சிற்பமும் மிகவும் சிறப்பு பெற்றது. பல்வேறு காலங்களைச் சேர்ந்த அழகிய ஓவியங்களின் சிதறல்கள் இந்த கோவில் மண்டபத்தின் கூரையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. யுனெஸ்கோ மாநாட்டில் அங்கீகாரம் பெற்ற எல்லோரா குகை இந்தியாவின் பொக்கிஷம், உலக அதிசயங்களாகத் திகழும். இந்த கலை கோவில்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டில் கலாச்சாரம், நாகரிகம், பாரம்பரியம், தனித்துவம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் ஒன்று மூன்று மற்றும் நாடுவது விதியின் கீழ் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்தியாவில் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் எல்லோரா குகைகள் சேர்க்கப்பட்டன. எல்லோரும் மையங்கும் எல்லோரோ எல்லோராவில் ஒரே மலையில் நூறுக்கும் மேற்பட்ட குகைகள் என்பது ஆச்சரியமளிக்கும் நிலையில் இதை மனிதர்கள்தான் கட்டினார்களா என்ற வியப்பும் ஏற்படுகிறது. பெரும்பாலான ஆதாரங்களின்படி இந்தியாவில் எல்லோரா குகைகள் தளத்தில் நூறுக்கும் மேற்பட்ட குகைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவற்றில் முப்பத்தி நான்கு குகைகள் மட்டுமே பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பிரம்மாண்டம் என்ற வார்த்தையே பிரமிக்கும் அளவிலுள்ள இந்த எல்லோரா குகை கோவில்களை கட்டி முடிக்க எண்ணூறு ஆண்டுகளானதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவேதான் தற்போதும் கம்பீரமாய் நிற்கும் எல்லோரா எல்லோரையும் மயக்குகிறது. இந்தியாவின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமான எல்லோரா குகைகள் சுற்றுலா பயணிகளின் கவனத்திற்கு அவுரங்காபாத்திலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர், சென்னையிலிருந்து ஆறு ஒன்பது புத்தியொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் எல்லோரோ உள்ளது. விமானம், ரயில் மூலம் அவுரங்காபாத் அடைந்து அங்கிருந்து பேருந்துகள் மூலமாக எல்லோராவை அடையலாம். எல்லோராவிலிருந்து புனே இராறு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் ஷீரடி நூற்று ஒன்பது கிலோமீட்டர் இருக்கின்றன. எல்லோரா செல்வதற்கு நவம்பர் முதல் மார்ச் வரையிலான காலச்சூழல் சிறந்ததாக இருக்கும். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மூன்று மணி வரை திறந்திருக்கும் எல்லோரா குகைகளுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் விடுமுறை. வாரத்தின் மற்ற நாட்களில் எல்லோராவை ரசிக்கலாம். அதன் பிறகு எல்லோரா குகைகளைச் சுற்றிப் பார்க்க விரும்பும் இந்திய பயணிகளுக்கு முப்பத்தைந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பிற நாட்டுச் சுற்றுலாப் பயணிகளுக்கு ஐநூற்று ஒன்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.
பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவுக் கட்டணம் கிடையாது. எல்லோரா குகைகள் பல்வேறு வம்சங்களின் காலத்தில் கட்டப்பட்டன. இருப்பினும் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் காலச்சூரி வம்சங்களின் காலகட்டத்தில் இவை மிகவும் பிரபலமடைந்தன. மேலும் ஆறு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை காலச்சூரி காலத்தில் சில இந்து குகைகளும், எட்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை ராஷ்டிரகூட வம்சத்தின் ஆட்சியின் கீழும் இக்குகைகள் கட்டப்பட்டன. முக்கிய தகவல்கள். பல்வேறு வம்சங்கள். எல்லோரா குகைகள் ஒரே வம்சத்தால் கட்டப்பட்டவை அல்ல, மாறாக பல நூற்றாண்டுகளாக பல்வேறு வம்சங்களின் கீழ் கட்டப்பட்டு செதுக்கப்பட்டவை. ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூட வம்சத்தின் ஆட்சிக் காலத்தில் இக்குகைகள் மிகவும் பிரபலமடைந்தன. எட்டு முதல் பத்து ஆம் நூற்றாண்டு வரை அவர்கள் இக்குகை கட்டிடக்கலைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செய்துள்ளனர். காலச்சூரி வம்சத்தின் காலகட்டம் ஆறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி முதல் எட்டாம் நூற்றாண்டின் இறுதி வரை காலச்சூரி வம்சத்தின் கீழ் சில இந்து குகைகள் கட்டப்பட்டன. யாதவ வம்சத்தின் காலம் பதினொன்று பன்னிரண்டாம் நூற்றாண்டுகளில் யாதவ வம்ச காலத்திலும் இக்குகைகளில் சில பணிகள் நடந்தன. எனவே எல்லோரா குகைகள் பல நூற்றாண்டுகளின் உழைப்பை பிரதிபலிக்கின்றன. மேலும் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் காலச்சூரி வம்சத்தின் காலம் இக்குகைகளில் மிகவும் சிறப்பானது என்று கருதப்படுகிறது. இந்திய பாரம்பரிய இடங்கள் நாறு. மத ஒற்றுமையின் சாட்சி, எல்லோரும் மயங்கும் எல்லோரா குகைகள். இந்திய பாரம்பரிய இடங்கள் நாலு. மத ஒற்றுமையின் சாட்சி, எல்லோரும் மயங்கும் எல்லோரா குகைகள். மன்னர்களின் ஆட்சிக் காலத்தில் அவர்களுக்கு பெருமையைச் சேர்த்தது அவர்களின் கட்டுமான நுட்பங்கள்தான். அதிலும் ஆன்மீக தலங்களின் கட்டடக்கலையில் ஒரு தனிச்சிறப்பே இருந்துள்ளது. அனைத்து நாட்டு மன்னர்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஆன்மீகத் தலங்களை எழுப்பி வந்தனர். அந்த போட்டியிலும் விதவிதமான கற்பனை திறன்களையும் வெளிப்படுத்தி வித்தியாசமான அமைப்பில் ஆன்மீகத் தலங்களை வடிவமைத்து வந்தனர். ஆன்மீகம் பொழியும் சீரடி முதல் ஆர்ப்பரிக்கும் சப்தங்களுடன் கூடிய டிஸ்கோ மின்னும் மும்பை வரை மகாராஷ்டிரா மாநிலம் பல்வேறு வகையான கலாச்சாரம், கலைகள், கட்டடக்கலைகளுக்கு பெயர் பெற்றது. அது மட்டுமின்றி பாசுந்தி முதல் வடா பாவ் வரை வகை வகையான சாட் உணவுகளின் சுவைகளையும் ஊற்றாய் கொடுப்பது மராட்டிய பூமி. மேலும் குப்தர்கள், லோடிகள், மராத்தியர்கள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், யாதவர்கள் என்று பல்வேறு மன்னர்களின் ஆட்சிக் காலத்தின் வீர தீர சரித்திரத்தையும் தன்னுள் கொண்டது. வீரம் என்றாலே வீர சிவாஜிதான். அப்படிப்பட்ட வீர சிவாஜியை கடவுள் போல் போற்றி அவருக்கு மரியாதை செய்யும் ஊர்தான் மகாராஷ்டிரம். வீரம் பிறந்து வளர்ந்து செழித்த ஊர் என்றே சொல்லலாம். இன்றும் வீரகுணம் கொண்ட இவர்கள் இந்திய இராணுவத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகித இடத்தை மராட்டியர் பிடித்து விடுகின்றனர். வீரத்திற்கு மட்டுமல்ல, கலை நயத்திலும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதற்கு ஆதாரமாக கலை ஓவியங்களையும் கூடங்களையும் தன்னுள் புதைத்து வைத்துள்ளது மகாராஷ்டிரா.
பழைமையும் பெருமையும் வாய்ந்தவை இந்தியாவின் கலைப்படைப்புகள். இன்றளவும் உலகத்தின் கவனத்தை கவர்வனவாகவும் வியப்பூட்டுவனவாகவும் விளங்குகின்றன. அத்தகைய கலைப் பொக்கிஷங்களின் கூடாரமே எல்லோரா. ஒரு சிறந்த கலை மனிதனின் இருப்பை ஏதோ ஒரு வகையில் இந்த உலகில் அவற்றை நிரந்தரமாக்குகின்றது. இதனால் கலைஞர்கள் மனித வாழ்வைத் தொடர்ந்து இலக்கியம், ஓவியம், சிற்பங்கள் என பல்வேறு வடிவங்களில் தங்களின் பங்களிப்பை பதிவு செய்கின்றனர். இப்படியாக பதிவு செய்யப்படும் கலையின் வடிவங்கள் பல நூற்றாண்டுகளைக் கடந்தும் கலை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றிற்கு சாட்சியாக இருக்கின்றன. அஜந்தா, எல்லோரா, எலிபண்டா குகைகள் என வெறும் கற்களையும் மலைகளையும் தங்கள் உளிகளால் காவியங்களாகியுள்ளனர். மகாராஷ்டிரம் பல்வேறு கலாச்சாரத்திற்கு மட்டுமல்லாது பல்வேறு மதங்களுக்கும் சொந்தமான ஊராகும். மதங்கள் அங்கு தோன்றாவிட்டாலும் மதங்களுக்கு ஆதரவும் அடைக்கலமும் கொடுத்த ஊர். அப்படி புத்த மதம், சமணம், சைவம் என்று முப்பெரும் மதச் சின்னங்களை ஒரே இடத்தில் காணலாம் என்றால் ஆச்சரியமில்லையா? ஓரிடத்தில் இரு மதங்கள் தங்கள் வழிபாட்டுத் தலங்களைக் கட்ட சண்டை போடும் இதே நாட்டில் இந்த ஒற்றுமை வியப்புதானே? ஆனால் இவை ஒரே காலத்தைச் சேர்ந்தவை அல்ல என்றாலும் அடுத்தடுத்த காலத்திலும் பழைய மதச் சின்னங்களைச் சிதைக்காமல் அதன் அருகிலேயே புதியனவற்றை கட்டியுள்ளனர் என்றால் இவை கொண்டாடப்படக்கூடியவைதானே? அப்படி கொண்டாடத் தகுந்த இடம்தான் இன்று நாம் வார்த்தை வர்ணனையால் உலாவரிருக்கும் இடமான எல்லோரா குகைகள். இனி வார்த்தையின் வழி பயணிப்போமா? உலக அதிசயங்களாகத் திகழும் இந்த கலை கோயில்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டில் கலாச்சாரம், நாகரிகம், பாரம்பரியம், தனித்துவம் என்ற பட்டியலின் அடிப்படையில் யுனெஸ்கோவின் ஒன்று த்ரீ மற்றும் நானறுபது விதியின் கீழ் உலக பாரம்பரிய இடமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் எல்லோரா குகைகள் சேர்க்கப்பட்டது. வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கும் மலைதான் விந்தியா சாட்புரா மலைகள். மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் முடிவில் குறுக்கே அமைந்த சரணாந்திரி மலைகளில் இருக்கிறது எல்லோரா. எல்லோராவில் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு மொத்தம் முப்பத்து நான்கு குடைவரை கோயில்கள் காணப்படுகின்றன. இந்த குடைவரை கோயில்கள் அமைக்கும் சிற்ப வேலைகள் ஆறாம் நூற்றாண்டு முதல் பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரை மூன்று கட்டங்களாக நடைபெற்றுள்ளது. முதல் பன்னிரண்டு குடைவரை கோயில்கள் பௌத்த கோயில்கள் உள்ள குகைகளாகும். இவை ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டுகளின் இடையில் தோண்டியெடுக்கப்பட்ட ஆரம்ப கால குகைகள். இங்கு பல அடுக்குகளைக் கொண்ட துறவிகளின் தங்குமிடங்கள் அமைந்துள்ளன. அடுத்தடுத்த பதினேழு குடைவரை கோயில்கள் இந்து கோயில்கள். இவை ஏழு மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு இடையே அமைக்கப்பட்டவை. மீதமிருக்கும் ஐந்து கோயில்கள் சமணர்களுக்கானது. இவை ஒன்பது முதல் பன்னிரண்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட கடைசி கட்டத்தில் அமைக்கப்பட்டதாக அகழ்வாராய்ச்சி தகவல்கள் கூறுகின்றன.
இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இவை அனைத்தும் ஒரே காலகட்டத்தில் வழிபாட்டில் இருந்தன என்கின்றனர். இவற்றை உருவாக்கியவர்கள் மூன்று மதங்களுக்கும் சமமான ஆதரவை அளித்து மூன்று மதத்தினரும் ஒரே இடத்தில் வழிபாடு செய்து தங்களின் மதக் கல்வியையும் நடத்த அனுமதித்திருக்கிறார்கள் என்பது சுவாரஸ்யமான தகவல். புத்த குழுவின் குகைகளில் குகை எண் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு மிகவும் முக்கியமானவை. இந்த குகைகள் பௌத்தத்தின் வஜ்ராயன வடிவத்தின் வளர்ச்சியையும் புத்த தெய்வங்களையும் குறிக்கின்றன. மிகவும் புகழ்பெற்ற குகை எண் பத்து தச்சரின் குகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த குகையின் நடுவில் பதினெண்டு அடி உயரமுள்ள புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்குள்ள சில புத்தர், போதிசத்துவர் போன்றோரின் உருவங்கள் மரத்தால் செய்தது போன்று தோற்றமளிக்கும் வகையில் செதுக்கப்பட்டுள்ளன. பிராமணி குழுவின் முக்கிய குகைகள் குகை பதினைந்து தசாவதாரம் அல்லது பத்து அவதாரங்களின் குகை, குகை பதினாறு கைலாசநாதர் கோயில் மிகப்பெரிய ஒற்றைக்கல் கோவில், குகை இருபத்தி ஒன்று ராமேஸ்வர் மற்றும் குகை இருபத்தி ஒன்பது தூமர் லீனா குகைகள். இவற்றில் பதினாறும் எண் குகை கோயிலான கைலாசநாதர் கோயில் கட்டமைப்பு கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. பிரம்மாண்டமான ஒரே கல், அதை குடைந்து அமைக்கப்பட்ட கோயில். சுமார் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயில் மேலிருந்து கீழ்நோக்கிச் செதுக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டது. நூத் நாற்பத்தி எட்டு அடி நீளமும் அறுபத்தி இரண்டு அடி அகலமும் நூறு அடி உயரமும் கொண்ட பிரமிப்பூட்டும் இந்த கோயிலுக்கு வெளியில் இருந்து ஒரு சிறு கல் கூட கொண்டு வந்து சேர்க்கப்படவில்லை. ஒட்டுமொத்த ஆலயமும் எண்பத்தி ஐந்தாயிரம் கன மீட்டர் அளவுள்ள ஒரே பாறையில் செதுக்கப்பட்டது. கைலாசநாதர் கோயிலை உருவாக்கியவர் ராஷ்டிரகூட வம்சத்தைச் சேர்ந்த முதலாவது கிருஷ்ணர் என்ற மன்னர். அவருடைய காலம் கிடோ பி எண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு முதல் கிடோ பி எண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஆகும். அது மட்டுமின்றி இந்த ஆலயத்தில் ராவணனின் கம்பீரமான சிற்பங்கள் அமைந்துள்ளன. பார்வதியோடும் நந்தியோடும் சிவன் இருக்கும் கையிலையை ராவணன் தூக்கி எறிய முயலும் காட்சிகள் மிக நுட்பமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. ராவணன் தனது பத்து தலைகளில் ஒன்பது தலைகளை ஈசனுக்கு காணிக்கையாகத் தர, அந்த ஒன்பது தலைகளையும் ஈசன் மாலையாக கோத்து அணிந்திருக்கும் சிற்பமும் மிகவும் சிறப்பு பெற்றது. பல்வேறு காலங்களைச் சேர்ந்த அழகிய ஓவியங்களின் சிதறல்கள் இந்த கோயில் மண்டபத்தின் கூரையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஜெயின் குகைகள் குகைகள் முப்பத்து முப்பத்து நான்கு மிகச்சிறந்த நுட்பமான சிற்பங்களுடன் செதுக்கப்பட்டுள்ளன. சமணத்தின் திகம்பர பிரிவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறந்த ஓவியங்களும் இங்கு உள்ளன. சமண குகைகள் சமண தத்துவங்களை விளக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள சோட்டா கைலாசு, இந்திர சபா, சகன்னாத சபா ஆகிய கோவில்கள் முக்கியமானவை. எல்லோரா குகைகளின் குழுக்களில் மிகவும் பழமையான குகை இருபத்தி மூன்றாம் குகையான ரமேஸ்வரர் குகை.
இது கிபி ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சமய நூல்களின் காட்சிகளைச் சித்தரிக்கும் வகையில் உள்ளது. நுழைவாயிலிலும் உள்ளே ஒரு நந்தி சிற்பம், இசைக்கலைஞர்களால் சூழப்பட்ட ஒரு பெரிய நடராஜர் மற்றும் எருமை வடிவ அரக்க மன்னனைக் கொன்ற துர்கா சிலையும் உள்ளது. யானைகள் மற்றும் மிதுனா உருவங்கள் ரமேஸ்வரர் குகையின் சிறப்புகளாகும். ராவண கிகை என்று அழைக்கப்படும் பதினான்காம் குகையானது கி.பி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாகும். இது இந்துக்களின் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. இந்த குகையில் ஒரு பெரிய தூண் முற்றமும் அகலமான நடைபாதை மற்றும் உட்புற கருவறைக்குச் செல்லும் தாராறு அலங்கரிக்கப்பட்ட தூண்கள் கொண்ட ஒரு மண்டபமும் கொண்டது. உட்புற சுவர்களை ஐந்தாகப் பிரித்து அலங்கரித்துள்ளனர். முற்றத்தின் பக்கவாட்டுச் சுவர்கள் சைவ மற்றும் வைணவ நம்பிக்கையின் சிற்பக் காட்சிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. வடக்கு சுவரில் பவானி, கஜலட்சுமி, வராகா, விஷ்ணு மற்றும் லட்சுமியின் சிற்பங்கள் உள்ளன. தெற்குச் சுவரில் மகிஷாசுரமர்தினி, சிவபெருமான் மற்றும் பார்வதி, நடராஜர் மற்றும் அந்தகாசுரன் ஆகியோரின் உருவங்களும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சுவரின் தெற்குச் சுவரில் இந்தச் சிற்பக் காட்சிகளின் பக்கவாட்டில் சப்த மாதர் என்று அழைக்கப்படும் ஏழு தெய்வீக தாய்மார்கள் பிரம்மி, மகேஸ்வரி, கெளமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி அவர்களின் வாகனமாகச் சொல்லப்படும் உயிரினங்களுடன் இருப்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளன. வரலாற்றில் ஆர்வம் உள்ள அனைவருக்கும் மிகச்சிறந்த விருந்தாக அமையும் இந்த முப்பத்து நான்கு குடைவரை கோயில்களிலும் உள்ள சிற்பக் கூட்டம் சுற்றுலாப் பயணிகள் கவனத்துக்கு. அவுரங்காபாத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் எல்லோரா, சென்னையிலிருந்து ஒன் தொள்ளாயிரத்தி நூற்றி முப்பத்தொரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விமானம், ரயில் மூலம் அவுரங்காபாத் அடைந்து அங்கிருந்து பேருந்துகள் மூலமாக எல்லோராவை அடையலாம். எல்லோராவிலிருந்து புனே இருநூற்றி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர், ஷீரடி நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் இருக்கின்றன. எல்லோரா செல்வதற்கு நவம்பர் முதல் மார்ச் வரையிலான காலச்சூழல் சிறந்ததாக இருக்கும். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து தாது மணி வரை திறந்திருக்கும் எல்லோரா குகைகளுக்கு செவ்வாய்க்கிழமைகளில விடுமுறை. வாரத்தின் மற்ற நாட்களில் எல்லோராவை ரசிக்கலாம். கட்டணம்: எல்லோரா குகைகளை சுற்றி பார்க்க விரும்பும் இந்திய பயணிகளுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பிற நாட்டுச் சுற்றுலாப் பயணிகளுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவுக் கட்டணம் கிடையாது. சுற்றுலாவிற்குச் செல்ல விரும்புபவர்கள் இணையதளம் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம். வரலாறு, பயணம், இந்தியத் தொன்மை, சிற்பங்கள் மற்றும் இயற்கை மீது ஆர்வம் கொண்ட அனைவருக்கும் மிகச்சிறந்த விருந்தாக அமையும் இந்த முப்பத்து நான்கு குடைவரை கோயில்களை நிச்சயம் வாழ்வில் ஒருமுறையாவது காண வேண்டும். உலா வருவோம். முந்தைய அத்தியாயம். இந்திய பாரம்பரிய இடங்கள் மோர்ந்தேன், அஜந்தா குகைகள், புதருக்குள் மறைந்திருந்த பொக்கிஷங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா போகணுமா? என்னை தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. ஓம் நமச்சிவாய.